புனித ஆரோக்கியின் ஆசிர்வரம் ஆற்றலும் கையிலேந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் இருக்கும் பக்தர்கள் மற்றும் இணையதளம் சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசிர்வதை இவர்களின் மனம் சோர்ந்து போகும் போது பால்கார பாலகனின் பால் குடத்தை பொங்கு செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்க வைக்கும் இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்போது நட கைலாசவனை எழுந்து நடக்க வைத்ததை போல இவர்களையும் எழுந்து நடக்க வைணும் இவர்கள் கடலில் தத்தடி தடுமாறும் போது போர்ச்சுகீசிய மாலிமைகளை கரை சேர்த்ததை போல இவர்களையும் கரை வரம் பெற்று தரும் ஆரோக்கிய நாசி உங்களோடு என்றும் தங்குவதா இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களை <laughs> ஆசீர்வதிப்பாராக <laughs> <laughs>